திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் பத்தாம் திருமுறையாக திருமூல நாயனார் திருமூல நாயனார் அருளி செய்த பத்தாம் திருமுறை தந்திரம் ஒன்றாம் தந்திரம் இருபத்தி ஒன்று கேள்வி கேட்டமைதல். நம்ம ஒரு வகுப்புலேயோ இல்லை பொது இடத்துலையோ ஒரு ஒரு மீட்டிங்கில் நாலு பேரில் நமக்கு பேச தெரியணும், ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நம்மளுக்கு தெரியணும். இதெல்லாம் தெரியலன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றத அருமையாக நம்ம திருமூலர் சொல்லியிருக்காரு. அதை கேட்டு பயனடைவோம் வாங்க. வருங்கால சந்ததிகள்லாம் இதெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. நாங்கள்லாம் எனக்கு இதெல்லாம் நாற்பத்தஞ்சு வயசில் தெரிஞ்சுதேன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்துன்னா யூடியூப்பில் போட்டு எப்போவோ உங்களுக்கெல்லாம் வந்து சேர்ற மாதிரி. எவ்வளோ பெரிய ஜாம்பவான்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையே. அப்போ கூட யாரும் எனக்கு தெரியுதுன்னு யாரும் சொல்ல மாட்றாங்களே. எனக்கு தெரியாது, தேவாரம் திருவாசகமே தெரியாது. இதில் திருமூலர் பாடி வச்சதெல்லாம் வேற தெரியுதா? படிக்கல. படிங்க, பாடுங்க, கேளுங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ சண்முக கவசமும் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்தது சண்முக கவசமும் போடுறோம். எல்லாம் கேட்டு பயனடைங்க. இன்றைக்கி நாம் ஒன்றாம் தந்திரம் பத்தாம் திருமுறை திருமூல நாயனார் அருளி செய்த இருபத்தி ஒன்று கேள்வி கேட்டமைதல் எப்படின்னு பார்க்கலாம். அரங்கேட்டும் அந்தணர் வாய்மொழி கேட்டும் மரங்கேட்டும் வானவர் மந்திரம் கேட்டும் புறங்கேட்டும் பொன்னுரை மேனியம் ஈசன் திறங்கேட்டும் பெற்ற சிவகதிதானே. தேவர் பிரானை திவ்ய மூர்த்தியை யாவர் ஒருவர் அறிவார். அறிந்த பின் ஓதுமின் கேள்மின் உணர்மின் உணர்ந்த பின் ஓதி உணர்ந்தவர் ஓங்கி நின்றாரே. மயன் பணி கேட்பது மானந்தி வேண்டின் அயன் பணி கேட்பது அரண் பணியாலே. சிவன் பணி கேட்பவர் தேவரும் ஆவர். பயன் பணி கேட்பது பற்றதுவாமே.
பெருமான் இவனென்று பேசியிருக்கும் திருமானிடர் பின்னை தேவரும் ஆவர் வருமாதவர்க்கு மகிழ்ந்தருள் செய்யும் அருமாதவத்தெங்கள் ஆதிபிரானே. ஈசன் அருளும் இறப்பும் பிறப்பையும் பேசியிருந்து பிதற்றி மகிழ்வெய்தி நேசமுமாகும் நிகழொளியாய் நின்று வாசமலர் கந்தம் மன்னி நின்றானே. விழுப்பமும் கேள்வியும் மெய் நின்ற ஞானத்து ஒழுக்கமும் சிந்தை உணர்கின்ற போது வழுக்கி விடாவிடில் வானவர் கோணும் இழுக்கின்றி எண்ணிலி காலமதாமே. சிறியார் மனச்சோற்றில் தேக்கிடு மாபோல் செறிவாள் அனுபோகம் சித்திக்கும் எண்ணில் குறியாதது ஒன்றை குறியாதார் தம்மை அறியாதிருந்தார் அவரவர் அன்றே. உறுதுணையாவது உயிரும் உடம்பும் உறுதுணையாவது உலகுரு கேள்வி செறிதுணையாவது சிவனடி சிந்தை பெருதுணை கேட்கின்ற பிறப்பிள்ளைதானே. புகழ நின்றார்க்கும் புராணன் எம் ஈசன் இகழ நின்றார்க்கும் இடும்பைக்கு இடமாம். மகிழ நின்றாதியை ஓதி உணரா கழிய நின்றார்க்கொரு கற்பசுவாமே. வைத்துணர்ந்தான் மனத்தோடும் வாய்பேசி ஒத்துணர்ந்தான் உரு ஒன்றோடொன்று ஒவ்வாது அச்சு உழன்று ஆணி கலங்கினும் ஆதியை நச்சு உணர்ந்தார்க்கே நணுகலுமாமே. வைத்துணர்ந்தான் மனத்தோடும் வாய்பேசி ஒத்துணர்ந்தான் உரு ஒன்றோடொன்று ஒவ்வாது அச்சு உழன்று ஆணி கலங்கினும் ஆதியை நச்சு உணர்ந்தார்க்கே நணுகலுமாமே. இந்த நச்சுன்ற வார்த்தையை அருமையாக நம்ம ஞான சம்பந்தரும் சொல்லியிருப்பார். சிவபெருமான நச்சுன்னு பிடிச்சிக்கணும்னு மாணிக்க வாசகரும் சொல்லுவார் நச்சுன்னு. அந்த மாதிரி திருமூலர் சொல்கிறாரு, நச்சுன்னு பிடிச்சிக்கிங்க, சிவபெருமான நச்சுன்னு பிடிச்சிக்கிங்க. இதையெல்லாம் படித்து அந்த அந்த திறன் நம்மளுக்கு வந்தால் தான் அது என்னன்னு நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அதையெல்லாம் தெரிஞ்சிக்கலன்னா விழுப்பமும் கேள்வியும் மெய் நின்ற ஞானத்து ஒழுக்கமும் சிந்தை உணர்கின்ற போது வழுக்கி விடாவிடில் வானவர் கோணும் இழுக்கின்றி எண்ணிலி காலமதாமே அப்படின்னு அருமையான பாடல்.
ஈசன் அருளும் இறப்பும் பிறப்பையும் பேசி இருந்து பிதற்றி மகிழ்வெய்தி நேசமும் ஆகும் நிகழொளியாய் நின்று வாசமலர் கந்தம் மன்னி நின்றானே. என்ன பண்ண, சும்மா சாப்பிட்டுட்டு உக்காந்துன்னு அவன் இப்படி இருந்தான் அவன் அப்படி வாழ்ந்தான்னு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கணும். இதெல்லாம் பேசி காலத்தை வீணாக்காதீங்க. நல்ல நூல்களை நல்ல புத்தகங்களை படிங்க அப்படின்னு அழகான முறை திருமூலருடைய தந்திரம் ஒன்றாம் தந்திரத்தில் இருபத்தி ஒன்று கேள்வி கேட்டமைதல்.
திருமுறை தந்திரம் ஒன்று இருபத்தொன்று இருபத்தொன்று கேள்வி கேட்டு
நீங்கள் கேள்வியை கேட்டு கம்முன்னு உக்காந்துருக்கணும். என்னப்பா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம்னா அழகாக நம்மளுக்கு சிவபெருமான் அருள் பாலிப்பார்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த திருமுறையை பத்தாம் திருமுறையை அனைவரும் அனுபவித்து கேளுங்க. கேட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.